தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் ஹமீத் சவுதியில் வேலை பார்க்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு விடுமுறைக்காக சொந்த ஊர் வந்தார். நேற்று மீண்டும் சவுதி கிளம்பிய அவரை ஏர்போர்ட்டில் வழியனுப்ப குடும்பத்தினர் காரில் சென்றனர். வழியனுப்பிவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்தனர். அதிகாலை நான்கு மணியளவில் மதுராந்தகம் அடுத்த சிலாவட்டம் அருகே எதிர்பாராத விதமாக முன்னே சென்று கொண்டிருந்த லாரி மீது இவர்கள் சென்ற கார் அதிவேகமாக மோதியது. இந்த கோர விபத்தில் டிரைவர் சரவணன், அப்துல் ஹமீத் மனைவி நாற்பது வயது ஜெய் பினிஷா, அவரது மகன்கள் இருபது வயது மிக்சால், பனிரெண்டு வயது பைசல் ஆகியோர் ஸ்பாட்டிலேயே இறந்தனர். மற்றொரு பதினாறு வயது மகன் அத்தல் படுகாயத்துடன் மீட்கப்பட்டார். அந்த சிறுவனை Chengalpattu அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். விசாரணை நடக்கிறது. இதேபோல் நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் புதுச்சேரியில் இருந்து சென்னை நோக்கி வந்த கார் ஒன்று கல்பாக்கம் அருகே ஈசிஆர் சாலையில் இருந்த மரத்தின் மீது மோதி அப்பளம் போல் நொறுங்கியது. காரில் இருந்த ஐந்து பேரில் மூன்று பேர் இடிபாடுகளில் சிக்கி ஸ்பாட்டிலேயே இறந்தனர். இரண்டு பேரின் நிலைமை சீரியஸாக இருந்தது. Chengalpattu அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அவர்களும் சிகிச்சை பலனின்றி இறந்தனர். போலீஸ் விசாரணையில் ஐந்து பேரும் சென்னையை சேர்ந்தவர்கள் என்பதும் இறந்தவர்கள் ராஜேஷ், ஏழுமலை, விக்கி, யுவராஜ் என்பதும் தெரிந்தது. அனைவருக்கும் வயது முறையே இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிறது. மற்றொரு நபர் குறித்து விசாரணை நடக்கிறது. நண்பர்களான இவர்கள் பாண்டிச்சேரி சென்று திரும்பும் போது போதையில் காரை ஓட்டி விபத்தில் சிக்கியது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.